தேவலோகத்தின் பசுவாக விளங்கக்கூடியது காமதேனு. இந்த காமதேனுவுக்கு பிரம்மனை போல தான் படைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அப்ப அதுக்கு யார்கிட்ட கேட்கறது? எல்லாத்துக்கும் தனிப்பெரும் தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட தானே கேட்கணும். அதனால இந்த காமதேனு தவம் செய்ய வேண்டி பூலோகத்துக்கு வந்து அது தேர்வு செய்த இடம் எது அப்படின்னா இன்னைக்கு நாம வழிபடுகிற கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற இந்த பட்டீஸ்வரம் அப்படிங்கிற ஊரு. இங்க எம்பெருமான உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணி எம்பெருமான வணங்கி தன்னுடைய பாலினால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கொண்டிருந்தது இந்த காமதேனு. அப்படி வழிபாடு செய்து இறைவனை அன்றாடம் நினைத்து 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 தனக்கு இந்த சக்தி வேணும் அப்படின்னு அது தவம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த காமதேனுக்கு ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு. அந்த கண்ணுக்குட்டிக்கு பட்டி அப்படின்னு பேரு. காமதேனுக்கு ஏற்கனவே நந்தினி அப்படிங்கிற ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். அம்மா அது வேற பேரா இருக்கே, இது வேற பேரா இருக்கே, நீங்க யோசிக்க கூடாது. அதனாலதான் நான் தெளிவா சொல்றேன். காமதேனுவினுடைய கன்றுக்குட்டிக்கு பட்டி, இன்னொரு கண்ணுக்குட்டி, அதுக்கு பட்டின்னு பேரு. அது சின்ன கண்ணுக்குட்டி. இந்த சின்ன கண்ணுக்குட்டி என்ன பண்ணுச்சு, அங்கேயும் இங்கேயுமா ஓடிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அம்மா பூஜை பண்ணிட்டு இருக்குது. அதாவது காமதேனு சிவபெருமானுக்கு பூஜை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த பூஜையின் போது உள்ளே வந்த இந்த பட்டி என்ன பண்ணுச்சு, அங்கேயும் இங்கேயும் தாவி குதிச்சு ஓடுச்சு. அப்படி துள்ளி குதித்த இந்த கன்றுக்குட்டியான பட்டியினுடைய கால் லிங்கத்தின் மீது பட்டுவிட்டது. காமதேனுக்கு சரியான வருத்தம், தாங்க முடியாத வேதனை. ஐயோ தன்னுடைய குழந்தை இப்படி ஒரு பாதக செயலை செய்து விட்டதே அப்படின்னு கண்ணீர் விட்டு சிவபெருமான் கிட்ட அழுது முறையிட்டு மன்னிப்பு கேட்டுச்சு. அதனுடைய தவத்துக்கும் அந்த கண்ணீருக்கும் இறங்கிய சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து அந்த காமதேனு கிட்ட சொன்னார், காமதேனு நீ வருந்தாதே, ஏன் இவ்வளவு கவலைப்படுற அப்படின்னு உடனே, என் குழந்தை தெரியாம செய்த இந்த தவறை நீங்க மன்னிச்சிடணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட கெஞ்ச சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, காமதேனு நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு பட்டி குழந்தைன்னா எனக்கும் குழந்தை தானே, அது உன்னை மிதிச்சா உனக்கு என்ன கோபமா வரும், உனக்கு சந்தோஷமா தானே இருக்கும். அந்த குழந்தை என்னை அது காலால் தீண்டியது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னாரா சிவபெருமான். உன்னுடைய குழந்தையாகிய பட்டியின் கால் குழம்பு, அந்த தடம் இருக்கும் இல்லையா, அது அப்படியே சுவாமி மேல பதிந்து விட்ட காரணத்தினால் இங்கே பட்டீஸ்வரம் என்கின்ற பெயரோட இந்த ஊர் விளங்கட்டும், காமதேனுபுரம் என்கின்ற பெயரும் இதற்கு நிலைத்திருக்கும் என்று சொல்லி சுவாமி வரம் கொடுக்க காமதேனு தன்னுடைய குழந்தையாகிய பட்டியை அழைத்து கொண்டு அது நேரே திருக்கருகா ஊருக்கு பயணப்பட்டது. இங்கே இந்த லிங்கத்தின் மேல அன்னைக்கு ஏற்பட்ட தழும்பை இன்றைக்கும் நம்மளால காண முடியும்.